I am Prema. I am coming from Pollachi. I complete T T A. T T A முடிச்சதுக்கப்புறம் நான் எனக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் ஜாப்ல கண்டினியூ பண்ண முடியல. ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் வீட்டில் தான் இருந்தேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ மறுபடியும் நான் ஒர்க் பண்ணலாம், டீச்சிங்கில் போகலாங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா டச் ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. நீ எப்படி போ போகிறது என்ன பண்ணுறதுன்னு நான் யோசி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் ப்ரொஃபினாவை பற்றி கேள்விப்பட்டேன். ப்ரொஃபினால மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவங்கள வந்து விசிட் பண்ணினேன். ஒன் இயர் கோர்ஸில் நான் ஜாயின் பண்ணினேன். இங்கே டீச்சர் எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் phonics class, spoken English class, computer class, art and craft எல்லாமே சொல்லி தந்தாங்க. நம் நமக்கு வந்து அது ஒவ்வொன்றும் செய்கிறப்ப ஒரு தயக்கம் இருக்கும். அதை வந்து உங்களால் முடியும்னு நமக்கு என்கரேஜ் பண்ணி மேம் எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா விதத்துலையுமே நமக்கு மேம் வந்து இங்கே நல்லா சப்போர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குது. இருந்தாலும் இப்போவே நான் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிட்டேன். இப்போ ஸ்கூலில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட டி எய்மே வந்து சின்ன வயசுலேருந்து டீச்சர் ஆகணுங்கிறது தான். அதனால இப்போ நான் வந்து டீச்சராக இருக்கேன். So I am very happy. அதனால் ப்ரொஃபினாக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ப்ரொஃபினாக்கு வந்து ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்கிறேன், very very thank you so much for Profenaa.